வணக்கம். பதிவுத்துறை தலைமை வந்து பொதுமக்கள், அதாவது நமக்காக ஒரு முக்கியமான சுற்றறிக்கையை தமிழகத்தில் உள்ள அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கும் கொடுத்திருக்காங்க. சரி வாங்க, அதை பற்றி மிக சுருக்கமாக பார்ப்போம். சுற்றறிக்கை எண் பாருங்க, பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அலுவலக நடைமுறை பதிவுக்கு வரும் பொதுமக்களுக்கு தகுந்த வசதிகள் அளிக்க கோருவது தொடர்பாக தமிழ்நாடு அரசு பத்திரப்பதிவுத்துறை மூலமாக ஆவணப்பதிவுகள் மட்டும் இல்லாமல் திருமணங்கள் பதிவு செய்தல், வில்லங்க சான்றிதழ்களின் நகல்கள் வழங்குதல் உட்பட பல்வேறு சேவைகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன அப்படின்னு சொல்றாங்க. இதை பயன்படுத்தும் விதமாக தினமும் நமது துறையின் கீழ் ஐநூத்தி எண்பத்தி ஏழு சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு பொதுமக்கள் பலர் தினம்தோறும் வருகின்றனர். அவர்கள் சார்பதிவாளர் அலுவலகத்தில் தங்களது கோரிக்கைகளை சார்பதிவாளரிடமோ அல்லது அந்த அலுவலகத்தில் பணிபுரியும் உதவியாளர், இளநிலை உதவியாளர்களிடத்திலோ அளிக்கும் பொருட்டு மேற்கண்ட அலுவலர்கள் சந்திக்க வரும்போது நமது சார்பதிவாளர் அலுவலகங்களில் சார்பதிவாளர் மேஜைக்கு எதிரிலும் மற்றும் உதவியாளர், இளநிலை உதவியாளர் மேஜைக்கு எதிர்புறமும் நாற்காலிகள் கண்டிப்பாக போடப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு அலுவலருக்கு முன்னாலும் குறைந்தபட்சம் இரண்டு நாற்காலிகள் போடப்பட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பாயிண்டையும் சொல்லியிருக்காங்க. பொதுமக்களை நாற்காலியில் உட்கார வைத்துதான் சார்பதிவாளர்கள் பேச வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அவர்களை நிற்க வைத்துக் கொண்டு பதிலளிக்க கூடாது. மேலும் இது தொடர்பாக ஏற்கனவே பல்வேறு உத்தரவுகள் மற்றும் அறிவுரைகள் ஆய்வு கூட்டங்களில் தொடர்ந்து வழங்கப்பட்டிருந்தாலும் தற்போது சிசிடிவி மூலம் பார்க்கும்போது இத்தகைய நடைமுறை பல அலுவலகங்களில் பின்பற்றப்படவில்லை என தெரிய வருகிறது. இது தொடர்பாக துணை பதிவுத்துறை தலைவர்கள், மாவட்ட பதிவாளர்கள் கண்காணிக்க அறிவுறுத்தப்படுகிறது. சோ இந்த சுற்றறிக்கை அறிவுரையை மீறும் பட்சத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.